அடேங்கப்பா, உங்க காடு ரொம்ப நல்லா இருக்கு. இங்க தர கூட ஈரமாவே இல்ல. ஆனா எங்க காடு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. எல்லா விலங்கும் காட்டை விட்டு போய்கிட்டே இருக்கு.
அட, அ- அது எப்படி? நான் இப்பவே போய் உங்க காடை எல்லாத்தையும் பார்க்கறேன்.
நீ கொக்கா இருந்து காட்டை எப்படி சோதனை பண்ணுவ? ஆ? என்னோட விதை இருக்குல்ல, என்னோட விதைய பயன்படுத்தி கொக்கு அதை சரியாக்கும்.
நீங்க சரியா சொன்னீங்க. ஆமா.
கொக்கு பப்பாளியோட நிறைய சீட்ஸை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போகுது. கழுக்கோட காட்டுக்கு போய் பாக்குது. அங்க நிறையவே தண்ணி ரொம்ப இருந்தது. எல்லா ஜந்துகளும் கவலையா இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொக்கு பப்பாளியோட சீட்ஸை எடுத்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல போடுது. எங்கெல்லாம் பப்பாளியோட சீட்ஸ் இருக்கோ அங்க இருக்கிற எல்லா தண்ணியும் ட்ரை ஆயிட்டு இருந்தது. அப்புறம் பூமி கூட ட்ரை ஆயிட்டு இருந்தது. இதே மாதிரி பாதி காட்டை அது சரி பண்ணிடுது. எல்லா ஜந்துகளும் சந்தோஷமா இருக்கு.